அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் என்றால் ஒரு வீதி என்ன 82 வீதியாக வந்து நாங்கள் இப்போ வந்து கோம்பையன் மணல் சுடுகாடில் நிற்கிறோம்.
82 வீதி.
என்ன கோம்பையன் மணல் சுடுகாடில் நிற்கிறோம். அங்கேருந்து விளக்கிட்டு நாங்கள் அப்படியே ஆறுகால் மடம், ஆனைக்கோட்டை, மானிப்பாய், அப்படியே சண்டிலிப்பை, சங்கானை இந்த பாதையை வந்து அப்படியே காட்ட சித்தங்கேணி வரைக்கும் போய் காட்ட போகிறோம்.
ஆனைக்கோட்டை மேனிப்பே சண்டிலிப்ப
நீங்களும் வந்து அதில் இருக்கிற இதில் வந்து பார்த்துக்கொள்ளுடைய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த ஒரு சந்தி ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் அப்படி நேராக பின்பக்கம் போனோம்னா ஓட்டுமடத்துக்கு போய்க்கொள்ளலாம். நாங்கள் அதில் தான் தொடங்கி காட்டி கொண்டு போகிறோம். நீங்களும் வந்து காணொலியை பார்த்துட்டு இதே மாதிரி வேறு ஊர்கள் சரி வேறு இடங்கள் சரி நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய ஆசைப்பட்டால் அதை கேட்டுக்கொண்டால் அதில் நாங்கள் காட்டிக்கொள்ள மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு போய்க்கொள்ள போகிறோம். நான் காணொலி புதுசாக போகிறீங்களா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த சந்தி ஒன்று ஒரு ரவுண்ட் போட் மாதிரி ஒரு இடத்துலேருந்து வெளிக்கிறோம். இதில் வந்து பாரதியார் சிலை இருக்குது பாருங்க. இப்படி இதுலேருந்து நாங்கள் அப்படியே நேராக வந்து நாங்கள் ஆனைக்கோட்டையை நோக்கி போகிறோம். ஆறுகால் மடம் ஆனைக்கோட்டையை நோக்கி. இதில் பார்த்தோம்னா ஒரு மரக்கால மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே அந்த பெரிய கராஜ் ஒன்று, பெரிய வாகனங்களுக்கு பெரிய கராஜ் இருக்குது. அங்கே வந்து சோளம் அதுகளை வச்சு இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் ஒன்று பாருங்க. முன்னுக்கு போக ஃபார்ம் எல்லாம் வருது. வேற இதில் வந்து பொதுவாக வந்து காட்டி கொண்டு போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்னன்னு சொல்லலாம். இதில் வந்து எஸ்டின்பம் அந்த அந்திய அரசு அதில் கட்டணம் வந்து கட்டுப்படுது. இதுதான் அந்த கோம்பையான் மணல் சுடுகாடு. பாருங்க, இந்து மயானம் இங்கே இதுதான் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கால வந்து புதுசாக அந்த ஒரு முகப்பு ஒன்று கட்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் மாநில சபை கோம்பையான் மணல் இந்து மயானம். பாருங்க, நல்ல ஒரு மீளான பிரதேசம் என்ன. இங்கால பார்த்தோம்னா யாழ் சிட்டி பாம்பு அந்த மரக்கன்றுகள் விற்கிற இடம் இருக்கு பாருங்க. இதில் வந்து ஃபுல்லாக வந்து மரக்கன்றுகள் தான் விற்கணும். இங்கால அப்படியே வெளி இப்படி நாங்கள் அங்கால வந்து இதுக்கால போனால் காக்காதேவி இதுக்கு போகலாம். பொம்மை வழி இதுக்கு வந்து போய்களுடைய மாதிரி இருக்கு. இதில் வந்து ஒரு சின்ன அம்மன் ஒரு சிலை ஒன்று வச்சுக்கணும். இதில் வைரவட்டியா அம்மன் யார் இல்லை, வைரவர் மாதிரி தான் கிடக்கு, அம்மன் மாதிரியும் கிடக்கு. நாங்கள் இதில் வந்து ஒரு ஹார்ட்வேர் நினைக்கிறோம். அந்த கல்லுகள் எல்லாம் பறிச்சுட்டு கொண்டு போக இப்படியே வேற வேற இனி போக போக வந்து சின்ன சின்ன கடைகள், கராஜ்கள் அது எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்கும். எல்லாம் வந்து நாங்கள் பார்க்கலாம். இங்கே மோட்டார் பைக் கராஜ்கள் இருக்குது. இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. லைனுக்கு இப்போ தான் திறந்துருக்குது. போக போக வந்து கடை தொகுதி, உடுப்பு கடை தொகுதிகள் இருக்கு. ட்ரீம் வந்து பாருங்க, உடுப்பு கடை தொகுதி. அதில் வந்து மோடிஃபை பண்ணுற அந்த பார்ட்ஸ்கள் விற்கிற இடங்கள். இது வந்து பலதரப்பட்ட கடைகள் வந்து போதும். இதில் ஒரு உடுப்பு கடை இருக்குது, பல்பொருள் கடை இருக்குது பாருங்க. இதுலேயும் ஒரு உடுப்பு கடை இருக்குது. இதுல வந்து உடுப்பு கடைகள் வந்து லைனில் வருது. பாய்ஸுண்ட மட்டும் கேர்ள்ஸுண்ட அப்படின்னு எல்லாம் வருது. பல்பொருள் வாணிபங்கள் அதில் எல்லாமே வருது. மற்ற வந்து இதில் நாங்கள் அந்த ரெண்டு ரெண்டு காணொலி எடுத்து போட்டிருக்கோம் கண்ணா சூப்பர் மார்க்கெட்டு. மற்ற இதில் வந்து யாழ் ஒன் ஸ்ரீ வைத்தியலிங்கம் வித்தியாசாலைன்னு ஒரு ஸ்கூல் ஒன்று வருது, சின்ன ஸ்கூல் ஒன்று. இது வந்து கண்ணா சூப்பர் மார்க்கெட் நாங்கள் ஏற்கனவே காணொலி போட்டிருந்தாங்க. சேல்ஸ் போய்க்கு வந்து காணொலிகள் போட்டிருந்தாங்க. அப்படியே வந்து இப்போ நாங்கள் நேரம் இப்போ ஆறுகால் மடத்தில் நிற்கிறோம். அப்படியே நேராக போகிறோம், ஆனைக்குடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து கடைகள், இங்கே இதில் பாருங்க ஃபார்மசி கடை எல்லாம் வந்து வருது பாருங்க.
இப்போ இந்த பாதையால வரைக்கும் வந்து எது எது எங்கெங்க இருக்குன்னு நாங்கள் ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாதை ஏற்கனவே முந்தி காலங்களில் வந்து ஆக்கள் இதை போய் வந்த ஆக்கள் தெரிஞ்சிருக்கு. நல்ல ஒரு பம்பிங்கான ரோட் ஒன்று போயிருவாங்க. ஆனைக்கோட்டை கிட்ட போயிடலாம். ஒரு பழைய மேக்ரம் ரோட் தான் இருந்தது. இப்போ அந்த காப்பேட் எல்லாம் போனதுக்கு மேலே இது ஒரு வைரவர் கோயில் வந்து நினைக்கிறேன். புதுசாக வந்து பெயிண்ட் எல்லாம் அடிச்சு செய்திருக்கிற ஒரு குட்டி வீதி ஓரத்தில் இருக்கிற கோயில் உண்டு. இது வந்து நாங்கள் நேருக்கு பார்க்க போகிறோம். எல்லாம் கரையில் வீடுகள் எல்லாம் இருக்குது. இதில் நிறைய பேர் பார்க்குற புலம்பெயர் நாள்லேருந்து பார்க்குறார்கள் வந்து பழைய ஞாபகங்கள் வரும். இதில் வந்து போய் வந்த பழைய ஞாபகங்கள் இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பாதை அப்படி இருந்தது, இந்த வீடு அப்படி இருந்தது, அப்படி வந்து யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல மாங்காய் காய்ச்சி குழம்புது. ஸ்கூல் காலங்களில் போய் வந்து நின்று கல்லெறிஞ்சு சாப்பிட்றது இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. அதெல்லாம் விட்டாச்சு.
டைம் இல்லை.
அப்படியே சுற்றி சுற்றி ஓடவே சரி. இங்கே வந்து வீடுகள் எல்லாம் நல்ல ஒரு சோலைக்கு இருக்கிற மாதிரி தான் வீடுகள். ஊர்ப்புறங்கள் இருக்கிற வீடுகள் வந்து நல்ல மரங்கள் நிறைஞ்சதாக தான் இருக்கு. இங்கே இதுல எல்லாம் காய்ச்சி குழம்புது மாங்காய் எல்லாம் பாருங்க. பலா மரங்கள், மாமரங்கள். சிரட்டை கூட அடிக்கிறோமா? இப்போ வந்து இரும்புகள் எடுத்து இப்போ சிரட்டையும் அடிக்கிறோம். சிரட்டை பேப்பர் எல்லாம் அடிக்கிறோம். என்ன இப்போ நாங்கள் இந்த இதில் ஒரு சந்தி ஒன்று வருது. இதுக்கால உள்ளே போனோம்னா நாங்கள் காக்காதீவு மீன் சந்தைக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இது ஒழுங்கு. இதில் வந்து பழைய காருக்குரிய ஒரு கராஜ் இருக்குது. ஹார்ட்வேர்கள் எல்லாமே வருது பாருங்க. இதுல நிறைய வளவுகள் வந்து வெறும் வளவுகளாக இருக்கு, ஆட்கள் இல்லை. அந்த பழைய இரும்புகள் எடுக்கிறதும் இருக்கு போலயா. இதுல பாருங்க, அந்த பழைய இரும்புகள், பழைய கதிரைகள் அதில் எடுக்கிறது. அதை வந்து விறகு விற்பனை கொண்டு வந்துருக்குது பாருங்க. இதுல பழைய கதவுகள் நிலைகள் எல்லாம் வச்சிருக்கு. இப்படியே வந்து போற பாதைகள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நிறைய பழைய கடைகள் எல்லாம் இருக்கு. அந்த காலத்துல இருக்கிற கடைகள், இதுல மரக்கடைகள் பாருங்க. காய் போட்டெல்லாம் இதுல இருக்குது. அடுத்தது கராஜ் வந்து பைக் கராஜ் வந்து வருது. அப்படியே முன்னுக்கு ஒரு இது வந்து மேலே கட்டுப்படுது பாருங்க. இப்படி வந்து எல்லாமே வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
யாழ்ப்பாணத்துல உதவத்த
இதுல வந்து 82 போகுதானே. பழைய பஸ் போல நல்ல ஒடுங்கின பஸ் வந்து போகுது.
யாழ்ப்பாணத்துல உதவத்த ரோட்டாண்டே இதான்.
ஓ, நல்ல ஒரு பம்பிங். இப்போ வந்து பம்பிங் தெரியும். நிறைய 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 சப்வேகள் எல்லாம் வருது. நாங்கள் அதுக்கு ஒன்றும் போயில, உடங்களுக்கு ஒன்றும் போயில நம்மளா காட்டி கொண்டு போகிறோம். எங்களை வந்து கார் சர்வீஸ் போடுறது பாருங்க, அது இருக்குது பாருங்க. இங்கே இதுல எல்லாம் இருக்குது பாருங்க. மற்ற இதில் ஒரு பக்கத்தில் ஒரு மரக்காலை ஒன்று இருக்குது. இதுல ரெண்டு மூணு மரக்காலை பார்த்துட்டோமே. இந்த ஸ்டூடியோ ஒன்று இருக்குது இதில். மற்ற இதில் வந்து ஏபிசி அந்த ஜூஸ் கடை இருக்குது. இதில் அந்த போத்தில் அடைச்சி கொடுக்குறோம். நாங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கி கொண்டு போகலாம். இதில் வந்து பழைய பூபதி பேக்கரி இருந்து இதில் அந்த ரெண்டு பம்பிங் லைட்டாக கொஞ்சம் இல்லாமல் போயிட்டு தானே. இந்த இங்கால பார்த்தோம்னா இங்கால பார்த்து யெகோவாவின் சாட்சியங்கள் வணக்க ஸ்தலம் இருக்குது.
இது வந்து ரெண்டு கரையும் வந்து இங்கே சன நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது இதுக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ வந்து இப்படி நேராக போய் மேனிப்பேக்கை போனால் தான் கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டத்தை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு வலக்கை பக்கத்தில் ஒரு பாதை வருது. இதால் நாங்கள் போனால் கொக்குவிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கொக்குவில் போட்டிருக்குது. இப்படி நாங்கள் இதில் ஒரு பெரிய ஒரு மரக்காலை ஒன்று பார்க்கலாம். மரக்காலை ஹார்ட்வேர்ன்றே சொல்லலாம். மரக்காலை இந்த மட்டும் இல்லை, ஹார்ட்வேர்னு சொல்லலாம். மற்ற இதில் சின்ன சின்ன பழக்கடைகள், மரக்கறி கடைகள் எல்லாம் வரும். மற்ற ஃபேன்சி கடைகள் எல்லாம் வந்து வரும். அப்படியே நாங்கள் இங்கால பார்த்தோம் என்றால் முன்னுக்கு அப்படியே எங்கள் விட பக்கத்தில் போனால் வட்டுக்கோட்டை போய் கொள்ளலாம். அதாவது நவாலி வழியால் வட்டுக்கோட்டை போகலாம். இதை மூத்தனார் கோயில், ஆனைக்கோட்டை சந்தின்னு சொல்லுவோம் நாங்கள். மூத்தனார் கோயில் எல்லாம் போய் எங்களை வட்டுக்கோட்டை போய் கொள்ளலாம். இங்கே ஒரு பெரிய பில்டிங் ஒன்று எழும்புது பாருங்க. இதில் வந்து இங்கே நிறைய கடை தொகுதிகள் அப்படியே வந்து கொண்டிருக்குது. லைனுக்கு வந்து நிறைய கடை தொகுதிகள் வருது. முன்னுக்கு ஒரு அந்த ஒட்டு கடைகள் இருக்குது, வாகன டயர் ஒட்டு கடைகள். இது வந்து தொடர்ந்து ஒன்றுமே கட் பண்ணாமல் அப்படியே கதைச்சு காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேண்டான்னு சொல்லிக்கொள்ளுங்க. இதில் ஒரு கோயில் ஒன்று திருத்தவையில் நடந்து கொண்டிருக்குது. என்ன கோயில் தெரியல, நான் திருத்தவையில் நடந்து கொண்டிருக்குது. இதில் இலவச சித்த மருந்தகம் இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் ஆனைக்கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். பக்கத்துல ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. மற்ற இதில் காணொலியும் பார்த்த மாதிரி இருக்குது. பெரிய வீடு ஒன்று. இப்போ இதில் ஒரு அரச மரம் ஒன்று நிற்குது. இதை தாண்டி போகிறோம். இது எந்த சந்தின்னு சொல்கிறது? இது ஒரு பேர் கூலாவடி என்ன? ஓகே பாருங்க. இது வந்து நாங்கள் மேனிப்பேக்கில் இப்போ நுழைஞ்சிட்டோம். ஆனைக்கோட்டையை தாண்டி மேனிப்பேக்கில் நுழைஞ்சு கொண்டிருக்கிறோம். மானிப்பாய் ரோட் கூலாவடி ஜங்ஷன். இப்படியே வந்து நீ போக போக ஸ்கூல்கள், மேனிப்பாய் ஸ்கூல்கள் எல்லாமே வேற தொடங்கும். இதில் அந்த ஹார்ட்வேர் இருக்குது, ஒன்றுக்கு ஒரு உணவகம் இருக்குது, கதிரவன் பல்பொருள் வாணிபமாம். இது வந்து பல்வேறுபட்ட கடைகள் வந்து கொண்டே போகும். உப அஞ்சல் அலுவலகம் இது வந்து வேறு பாருங்க. இப்படியே போனோம்னா கொஞ்சத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று வரும் நினைக்கிறேன். அதில் வந்து காட்டி கொண்டு அப்படியே போய் கொள்கிற மாதிரி இருக்கும். மறக்காம காணொலி எப்படி இருந்தது, இந்த இடத்த வந்து உங்களை சுற்றி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமென்னு நம்புறேன். நிறைய பேருக்கு அது என்ன மாதிரி இருந்தது சொல்லுங்க. இதில் ஒரு மாடி வீடு வருது. இது அந்த கிறிஸ்டியன்ஸ் சம்மந்த வீடு நினைக்கிறேன். இதில் ஒரு மாடி வீடு ஒன்று வருது. இதில் ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க, பழைய கோயில் ஒன்று. இதில் வந்து ஒரு சிறுவர் பூங்கா. இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவர் பூங்கா ஒன்று இருக்குது. அந்த சிறுவர் பூங்கா மானிப்பாய். அதோட வந்து நீ கடை தொகுதிகள் லைனுக்கு வேற தொடங்கிடும் பாருங்க. இது வந்து முழு கடை தொகுதியிலும் வந்து வருது. படமாடங்கள் விற்கிறது, மற்ற பல்பொருள் வாணிபங்கள், சைக்கிள் இருக்காங்க, புது சைக்கிள்கள் விற்கிறது, மற்ற வந்து இந்த டிஷர்ட் டிசைன் பண்ணுறது, வந்து பலதரப்பட்ட கடைகள் வந்து கொண்டே இருக்கு பாருங்க. இங்கே வந்து கார் சேல் சென்டர்கள், மாடி வீடுகள் இருக்கு பாருங்க. மற்ற இதில் ஒரு ஸ்கூலாக சர்ச்சா எஸ்பி என்ன சர்ச்சா ரோத்தாக்கா என்ன ரோமன் கத்தோலிக்க பாடசாலை மானிப்பாய் சென்ட் அன்ஸ் ரோத்தாக்கா பாடசாலை வந்து பக்கத்தில் ஒரு சர்ச்சும் கொண்டு வருது பாருங்க. இது வந்து இங்கால பார்த்தோம்னா இங்கே அந்த கார்கள் சர்வீஸ் கொடுக்குற இடங்கள்.
அப்படியே போகிற பாதையில் வேறு இந்த கார் சேல்ஸுக்கு நிற்கிது, வேன் கார் எல்லாம் சேல்ஸுக்கு நிற்கிது. இதில் பார்த்தோம்னா மானிப்பாய் லேடிஸ் காலேஜில் போகுது பாருங்க. யாரும் படிச்சாக்கள் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். பட் இதில் ஜமா ஒரு ஷோரூம் இருக்கு என்ன R15 50 15 எல்லாம் நிற்கிது. மற்ற ரைஸ் நிற்கிது தானே? ஓகே, இங்கே பார்த்தோம்னா தாஸ் உணவகம். அப்படியே போக போக நிறைய இதுகள் கராஜ்கள் எல்லாம் வரும் பாருங்க. இங்கே சர்வீஸ் சென்டர்கள் எல்லாமே வரும். இதில் பார்த்தோம்னா மூங்கில் அசைவ உணவகமா. இதில் வந்து தாவடிக்கு போகலாம். நாங்கள் இதால் போனோம்னா சுதுமலை அம்மன் கோயிலுக்கு போய் கொள்ளலாம். இந்த தாவடி என்று போட்டிருக்கு, தாவடி சந்திக்கு போகலாம். போய் வந்து நாங்கள் கேகே ஸ்டோரில் ஏறலாம். இங்கே பார்த்தோம்னா இதில் வந்து பெரிய கட்டடங்கள் வரும் பாருங்க. இதுல ஒரு பெரிய கட்டடம் ஒன்று வருது. இதில் அந்த இயூடி இருக்குது, ஏசியா ஃபினான்ஸ் இருக்குது, என்டிபி பேங்க் இருக்குது பாருங்க. மற்ற இதில் அந்த பூமர்கள் விற்கிற இடம் இருக்குது. இதில் இப்படியே பாருங்க, நிறைய இதுகள் வந்து வந்திருக்குது. இப்படி எங்கால போனோம்னா பீப்புள்ஸ் பேங்க் ஒன்று இருக்குது. அதை விட பக்கத்தில் அப்படியே பார்த்தோம்னா கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. அதுக்கு முன்னுக்கே வந்து சாரி பாத் மிக்சர் இருக்குது. மற்ற நம்ம ஒரு பிரியாணி என்று மற்ற ஃபேன்சி கடைகள், உடுப்பு கடைகள், நிறைய கடைகள் வருது. எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கொள்ளலாம், அவ்வளவுக்கு வந்து நிறைய கடைகள் வருது பாருங்க. அப்படியே வந்து போயிட்டு வந்து வர்றதை காட்டுறேன். அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கே ஒரு சர்ச் ஒன்று, பெரிய சர்ச் உண்டு. இதே மாதிரி நீங்கள் அந்தோனியா சர்ச் என்ன மானிப்பாயில் இருக்கிற ஒரு பெரிய சர்ச் உண்டு. கிறிஸ்மஸ் எல்லாம் பெறப்போது நல்ல ஒரு பெரிய இதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா மானிப்பாய் பெட்ரோல் சர்ச் ஒன்றே ஒன்று தான் இருக்கேனே மானிப்பாயில். அப்படியே பார்த்தோம்னா இங்கே டிவிஎஸ் இருக்குது பாருங்க, ஏசியா டிவிஎஸ். ஜிஎம்ஜே மாலில் வெட்டிங் ஹால் இருக்கிற இடம் பாருங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து வெட்டிங் ஹாலும் மேலே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் கட்டடம் அப்படியே தொகுதி லைனுக்கு அப்படியே வருது. ஃபுல்லாக வந்து வலிகாமம் தென்மேற்கு பிரதேச கட்டடம். அப்படி எங்களை பார்த்தோம்னா என்எஸ்பி பேங்க் வருது, அது சதீஷ் டெக்ஸ்டைல்ஸ் வந்து வருது. இது பாருங்க, ஹெச்என்பி அசூரன்ஸ். இது நிறைய கடைகள், நிறைய டியூஷன். இதில் வந்து டியூஷன் ஒன்று இருக்குது பாருங்க. இதில் பார்த்தோம்னா மானிப்பாய் சோதிவேம்படி ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த சிங்கர் இருக்குது பாருங்க, சிங்கர் எல்பி ஃபினான்ஸ். இது வந்து எல்லாமே மானிப்பாய்க்குள்ளே இருக்குது பாருங்க. மாபெரும் மலிவு விற்பனை என்று போட்டு போட்டிருக்கு. எங்களை பார்த்தோம்னா தினேஷ் வகுப்பகம் ஒன்றும் ஒரே தரம். இது வந்து மானிப்பாய் சித்தங்கனிலாம் போய் அதில் இருக்க காட்டன். இந்த அஜய் அண்ட் ஒரு மல்டி ஃபேஷன் கடை ஒன்று இருக்குது. தங்கக்கடன் இதெல்லாம் போட்டு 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 இருக்குது பாருங்க. டிஎஃப்சிசி பேங்க் இருக்குது. மற்ற இதுகளுக்குள்ள நாங்கள் மானிப்பாய் சந்தை தொகுதியை வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதுகளுக்குள்ள போனால் சந்தை தொகுதிக்குள்ளே போய் கொள்ளலாம். நாங்கள் முன்னுக்கு பல கடைகள் எல்லாம் இருக்குது. மற்ற முன்னுக்கு ஹார்ட்வேர்கள் எல்லாம் வந்து நிறைய. இது வந்து மானிப்பாய் குட்டி டவுன்ண்டே சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பீட்சா ஹட் வருது, பீட்சா ஹட் ஸ்டார் ஃபுட் ஸ்டோர் வருது பாருங்க. அதுக்கு பதில் ரவி ஸ்டோர் அந்த ஒரு குட்டி கடை இருக்குது. மற்ற இங்கே உடுப்பு கடை. முன்னுக்கு பார்த்தோம்னா இலங்கை வங்கி, அடுத்து சம்பத் வங்கி, அப்படியே செலோன் வங்கி மூன்றும் இருக்குது. இங்கால ஒரு பெரிய கடை தொகுதி கட்டுப்படுது. அதுக்கு வாடகைக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அப்படி எங்கால பார்த்தோம்னா ஜீவன் டிஜிட்டல் ஸ்டூடியோ, முந்தைய பழைய ஸ்டூடியோ அதுகள்.
மற்ற அஞ்சல் அலுவலகம் மானிப்பாய், மற்ற மானிப்பாய் ஃபுட் சிட்டி இதில் பாருங்க. அதோட எல்ஜி அபான்ஸ் இதுவும் வந்து இருக்குது. மேலேயும் வந்து
எல்லாம் போட்டு மாத்திட்டாங்க.
நீங்கள் பூமர்கள் விற்கிறது. இது வந்து கலரப்பட்டது. அப்படியே லைனுக்கு காட்டி கொண்டே போகிறோம். வேற எல்லாமே வந்து காட்டி கொண்டு போகிறோம். இதுக்கு ஃபுல்லாக வந்து கடை தொகுதி தான். அங்கால எங்கால திருப்பி திருப்பி கடை தொகுதி தான் காட்டுது. இங்க பாருங்க, எங்கள் சாப்பாட்டு கடைகள், இங்கே புதுசாக ஒரு கடை தொகுதி, இதுலேயும் ஒரு சாப்பாடு தொகுதி கடை போல பி கூல் ஸ்போட் தான் பாருங்க. அப்படியே போனோம் என்றால் மானிப்பாய் நாங்கள் மருதடி விநாயகர் ஆலயம் என்ன இதில் ரூம்ஸ் எல்லாம் இருக்காம இருக்க. ஓகே, அப்படியே போனோம் என்றால் இதில் ஒரு ஹாஸ்பிட்டல் வருது, கிரீன் மெமோரியல். இது வந்து ப்ரைவேட்டாக கவர்மெண்டா? சாரி, ப்ரைவேட் என்ன? கவர்மெண்ட் இல்லை, ப்ரைவேட் தான். பாருங்க, ரேட் குறைவாக இருக்கும் என்ன. இங்கே வந்து அப்படியே நாங்கள் நேராக போனோம்னால் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயில். இதில் வந்து கோபுர வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இதில் முன்னு கொண்டு இருக்குது. ஆனால் கோயில் முன்பக்கம் அங்கால தான் அதில் ஒரு கோபுரம் வந்து கட்டப்பட்டு இருக்குது. நாளை அன்னதானம் விளம்பரமா. முன்னுக்கே பார்த்தோம்னா ஒரு சர்ச்சும் வந்துருக்குது பாருங்க. இதில் போகணும்னா பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து வரும். நாங்கள் காட்டுறோம் பாருங்க எங்கே இருக்கும். இதான் மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷன். அது பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருக்குது. நாங்கள் இதுக்கால போனால் போலீஸ் ஸ்டேஷன் போய்க்கொள்ளலாம். நிறைய சைக்கிள்கள் நிற்கிறா போலீஸ் ஸ்டேஷனில் பாருங்க. இப்போ நாங்கள் மானிப்பாய் இதால் வந்து எங்கால திரும்ப போகிறோம்னா இடப்பக்கம் திரும்ப போகிறோம். நேராக போனால் கைதடிக்கு போகலாம். இங்கால வெள்ளப்பக்கம் போனால் இடப்பக்கம் திரும்பினோம் என்றால் நாங்கள் சண்டிலிப்பாய் போய் சித்தங்கேணி போய் சுழிபுரம் போய் கார்னர் போய் கொள்ளலாம். இது போலீஸ்காரோட கிரவுண்ட். அதுகள் இங்கால பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய பேர் இருக்கு பாருங்க. ஸோ நாங்கள் மானிப்பாய் தான் போகிறோம். மானிப்பாய் கோவில் பட்டு பலநோக்கு கூட்டுறவு சங்கம் இருக்காம். இதில் வந்து ஒரு உணவகம் இருக்குது பாருங்க. இந்த ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் இருக்குது இதில். இனி எல்லாம் கொஞ்சம் திக்கி திக்கா தான் கடைகள் வரும். இதெல்லாம் அந்த ஊர்ப்புறங்கள் மாதிரி தான் இருக்கும். இதில் ரெஸ்டாரண்ட் ஒரு பைக் ஸ்டோர் ரூம் இருக்கு. மற்ற இதில் ஒரு வீடு ஒன்று முகப்பு நல்லா வீட்டை காணிட்டு பாருங்க. அப்படியே இங்கே ஒரு பரசரை கடைகள் வருது. இங்காலே வந்து வயல் தொகுதிகள் ஃபுல்லாக வந்து இங்கால வயல் கட்டுறாங்க. மற்ற இதில் ஒரு வீடு ஒன்று புதுசாக கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது பாருங்க. இந்த வீடு வந்து புதுசாக ஒரு இது வந்து கட்டுமானம் நடந்து கொண்டு இருக்குது. இப்படி நாங்கள் போக போகிறோம். சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வந்து வேறு தேவையில்லாத கடைகள், தேவையான கடைகள் எல்லாம் வருது. இங்கே ஒரு மரக்காலை இருக்குது. இப்படி நாங்கள் கொஞ்சம் போய் காட்டிக்கொள்கிறோம். இங்கே அந்த ஈசிஜிஆர் எல்லாமே வச்சுக்கிறோம். செய்து விற்கிற மரக்காலை ஒன்று இருக்குது. மற்ற பிகேஎஸ் ஃபார்ம், அம்புரோய்கள், கல்பர்ட் டேரக்ஸ் எல்லாமே இருக்காம். இங்கே ஃபுல்லாக பாருங்க, எல்லாமே வந்து அதாவது வந்து வீட்டு தொகுதிகள், மற்ற வெறும் வளவுகள், மற்ற இது ஒரு பெரிய ஒரு சர்வீஸ் சென்டராக கராஜா தெரியல, கராஜ் மாதிரி தான் இருக்குது. மற்ற ஒரு குட்டி கோயில் ஒன்று இருக்குது. திருவள்ளுவர் சமூக நிலையம் அங்கே இருக்குது.
நல்ல ஒரு இப்போ இந்த கிளைமேட் வந்து நல்ல ஒரு மப்பாக இருக்குது. இந்தியாவில் ஒரு கடை தொகுதி பாருங்க, மேலே வீடும் கீழே கடை தொகுதியும் ரெண்டு மாடி. மேல் மாடி கடை முந்தி சொல்லி இறக்குற மேல் மாடி தான். அதுக்கப்புறம் வந்து அங்கால ஒன்று வந்துட்டு முன்னுக்கு ஏற்கனவே வந்துட்டு. இனி வந்து மேல் மாடி கடை முந்தி வந்து மேல் மாடின்றது ஒரு ஃபேமஸான இடம். சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் அந்த மேல் மாடி கடை இறக்குற வேணா பஸ்காரன் இப்போ அப்படியே.
இப்போ அப்படிதான் இருக்கு.
ஆனால் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் மேல் மாடி கடைகள் வந்துட்டுது. அதில் அந்த கிளைமேட் வந்து நல்ல ஒரு மப்பாக இருக்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் போய் கேட்க வந்து நல்ல ஒரு குளிராக ஃபீல் ஆகுது ஒழிய வெக்க வந்து ஃபீல் ஆகலை. இதெல்லாம் மேல் மாடி வீடு எல்லாம் வந்து வீடு விற்பனைக்கு உண்டாம். இப்போ எங்களை போக போக சில சில கடை தொகுதிகள் மில்லுகள் எல்லாம் வந்து வரும். சில கடையில் போட் இருக்கும், சில கடையில் போட் இல்லை. அப்படியே மல்டி சொப்பாம் பாருங்க. மேலே பார்த்தோன்னா துர்கா மில்லுன்னு இருக்குது. இதில் இங்கே ஒரு வீடு வருது.
இதுல ஒரு ஹோட்டல் இருக்கு.
மொமெண்டோ என்ன மொமெண்டோ ஃபேமிலி ரெஸ்டாரண்டா.
ரூம்ஸும் இருக்கு. ரூம்ஸும் இருக்கு. ஏசி ஹோட்டல்
ஓகே, ஏசி ரூம்ஸும் நான் ஏசி ரூம்ஸும் இருக்கா. நீங்கள் யாரும் இதெல்லாம் ஸ்டே பண்ணுறதா ட்ரை பண்ணலாம். இங்கே கார் சேலுக்கு வந்தது HDL car sales ரெண்டும் இருக்குது.
புதுசு பழக்கிற
இப்படி நாங்கள் சண்டிலிப்பாயை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாங்கள் இதை காட்டுற ஃபுல்லாக வந்து மெயின் ரோட் பாதை தான் காட்டுறோம். ஒன்லேயே வந்து உள்ள உள்பாதைகள் ஒன்றுமே காட்டுப்படையில் எல்லாமே வந்து மெயின் ரோட் பாதை தான் காட்டி கொண்டு போகிறோம். நீங்களும் வந்து மெயின் ரோடு தான் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இதில் வந்து மரக்கன்றுகள் விற்கிற இடம் இருக்கு. ஆனால் பாதை எங்கேருந்து இலை இருக்குது ஒரு இடம். இதில் வந்து 2-3 இடத்துல வந்து அந்த மரக்கன்றுகள் விற்கிற பார்த்துருவீங்க. இந்த மழை சீசனுக்கு அதெல்லாம் வாங்கி வைக்க நல்லா இருக்கும். அப்போதான் கொஞ்சம் வளர்ச்சி பிடிக்கும். அந்த சீசனில் வெயிலில் வச்சா கொஞ்சம் வளர்றது கஷ்டப்படும். மண் வளங்கள் அதுகள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் வளரும். என்று அதை வச்சு கேட்க ஒரு இதில் வச்சிருப்பினோம். நாங்கள் ஒன்று வைக்க சில நேரம் பட்டு போகணும். இதுலேயும் ஒரு மேல் மாடி கட்டுற மாதிரி இருக்கு பாருங்க. VKP food city. இப்படியே போக போக வந்து நிறைய ஃபுட் சிட்டிகள் எல்லாம் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். டவுனுக்கு சரி உள்ளூர்களுக்கு சரி நிறைய ஃபுட் சிட்டிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம். அது வந்து சண்டையில் பாகி கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தோம்னால் வயல்வெளி. நாங்கள் இதை பார்த்தோம்னா சங்குவேலிக்கு போகலாம். இந்த ஒரு பாதை ஒன்று பேரும் அதில் காட்டுறேன். இது சங்குவேலிக்கு போகலாம். இந்த சங்குவேலி ஃபுல்லாக வந்து வயல்வெளி ஏரியா. அந்த பாதையால் போனால் இதில் வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து சண்டிலிப்பாய் பெட்ரோல் செட் அது வந்து நல்ல திருத்த வேலைகள் நடந்து கொண்டு இருந்தது. என்ன மாதிரி என்று காட்டுறேன். அதை வந்து இது ஒரு பாலம் கொண்டு வரும். மழை காலங்களில் கொஞ்சம் கவனமாக போங்க. சில நேரம் பழக்கி விட்டுரும். ஏன்னா தகரம் தான் இருக்குது. சில இவங்க ஓயில்கள் அதெல்லாம் ஊற்றுன்றதுனாலும் கவனமாக போய் கொள்ளணும். வழுக்கி விழுந்து சில நேரம் பின்னால் இருக்கிற வாகனங்கள் வந்து இதனிடம். இங்கே பார்த்தோம் என்றால் சண்டிலிப்பாய் வந்து உங்களுக்கு வந்து புது பெட்ரோல் செட் வந்து இன்னும் முடியல, ஃபுல்லாக கொஞ்சம் வந்து நடந்து கொண்டு குறித்தான வேலை.
பாருங்க, ஒரு பெரிய செட் என்ன அப்படி எங்களை பார்த்தோம்னால் சீரணி அம்மன் கோயில். பாருங்க, இதுக்கால போனோம்னால் நாங்கள் சீரணி அம்மன் கோயிலுக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே வந்து சீரணி மகால் வந்து திருமண மண்டபம் இருக்குது. அது இங்கே பக்கத்தால் காட்டலாம். இங்கே இதெல்லாம் நான் சொன்னேன், வெள்ளை பக்கத்தால் போனால் சங்குவேலிக்கு போகலாம். இடப்பக்கம் போனால் வந்து நாங்கள் வந்து என்னோட சங்கானைக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நேராக போனோம் என்றால் நேராக நாங்கள் அப்படியே ஒரு பாதைக்கால போய் பண்டத்திற்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து நாங்கள் சீரணி மகால் அதெல்லாம் காட்டிக்கொண்டு சங்கானையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் அந்த சீரணி மகால். எங்களை பக்கம் இதான் முன்பக்க பாதை நினைக்கிறேன். எங்களை ஹார்ட்வேர் எல்லாம் இருக்குது, பெருசாக வந்து இறங்குது பாருங்க, ஹார்ட்வேர் எல்லாம் இருக்குது. ஓகே, இனி வந்து சங்கான டவுன் தான் இதுக்கு பெரிய டவுனாக இருக்கும். மிச்சமெல்லாம் நாங்கள் சின்ன சின்ன கடைகள் அதெல்லாமே வந்து கொண்டிருக்கோம். நாங்கள் பார்க்க போகிறதுல மெயினாக வந்து சங்கான டவுன் இருக்கும். இங்காலே வந்து அந்த பூங்கொண்டல் விற்கிற கடைகள் இருக்குது பாருங்க. இதே போக வந்து வீடுகள், மற்ற சின்ன சின்ன உடுப்பு கடைகளும் இதுக்கே இருக்கும். சங்கானைக்கு வந்து உடுப்பு கடைகள் இருக்கும். சின்ன பிள்ளைகளுடைய கார்கள், சைக்கிள்கள் அதெல்லாம் இருக்குது. மற்ற இதுலேயும் ஒரு கடை தொகுதி வருது பாருங்க. கொஞ்சம் நிறைய கடை இருக்குது பாருங்க. அப்படியே சிலதான் திறந்துருக்குது, சில தினம் வாடகைக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இதே முன்னுக்கு பார்த்தோம்னா இதுலேயும் ஒரு பெரிய கட்டடம். இது வீடா கடை தொகுதியா என்னன்னு தெரியல. கீழே பார்த்தா கடை தொகுதி தான் இருக்குது, மேலே பார்த்தா இதாக இருக்குது. பாருங்க, இதுலேயும் வந்து இருக்குது பாருங்க. இப்படி நாங்கள் போனோம்னா இதுல ஒரு மரக்கால் இது கைவிடப்பட்ட நிலையில் இருக்கு நினைக்கிறேன். பழைய வீடுகள் எல்லாமே வருது. மழை ஒன்று இறங்க போதானே, நல்ல மழை ஒன்று இறங்க போகுது. பாருங்க, இது மில்ல தான் வேற ஒன்றும் இல்லை. இதுல ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது.
அது அது போடு.
போட்டு என்ன கடந்து வந்துட்டேன் மில்ல.
அந்த மனம் தெரியல.
இதுலேயே வந்து மாங்காய்கள் காய்ச்சி கொண்டு இது பாருங்க. அந்த ஒரு இது கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது கட்டடங்கள், புது புது கட்டடங்கள் வந்து கொண்டே இருக்கு. மாடி கட்டடங்கள் எல்லாம் வந்து வந்து கொண்டே இருக்குது. இங்கே JGP auto care and service centre இருக்கு. அது வேணா உள்ள ஜேஜிபி பஸ் தானே, இதுக்கால போகணும் நாங்கள் உள்ள.
பஸ் இல்ல.
இது நாங்கள் நேர சங்கானை டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சங்கானை இடத்துக்கு வந்துட்டோம், டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நீங்காலே வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. இது வந்து நாங்கள் சங்கானை டவுனுக்குள்ளே போய் அதை வந்து அப்படியே தொடர்ந்து நான் இப்படியே தொடர்ந்து காணொலி எடுத்துக்கொண்டு வர்றேன். உங்களை வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். பாருங்க, இதெல்லாம் இந்த லேர்னர்ஸுக்கு உரிய வேலை ஒன்று. இது பார்த்தோன்னா எங்களை ஒரு சோறு அது கடை பூட்டி இருக்குது. இது போனோம் என்றால் கொஞ்ச நேரத்தில் வந்து சங்கானை டவுனுக்கு போயிடும். இது 87 பஸ் வந்து போய் கொண்டிருக்குது. இங்கே பார்த்தோம்னா இதில் ஒரு முருகன் சிலை ஒன்று வச்சிருக்கிறோம். இது ஒரு வீடு ஒன்று வருது. நிறைய வீடுகள் தான் நீங்கள் வந்து கொண்டிருக்கீங்க. இன்னும் அந்த பரவலான கடை தொகுதிகள் வரையில இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து காணொலியும் வந்து நிறைவாயிரும். சங்கானாங்க அப்படியே சித்தங்கனியை காட்டிட்டோம் என்றால் காணொலியும் வந்து நிறைவாயிரும். இதில் ஒரு மரக்காலி ஒன்று இருக்காம் பாருங்க.
இப்படியே நாங்கள் இருக்கிற முடியே காட்டுறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லிக்கொள்ளுங்க. காணொலி இங்கே இதில் அந்த வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. மற்ற இதில் ஒரு கோயில் ஒன்று வேலை நடந்து கொண்டிருக்குது. இந்த கோயில் வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. அதான் கட்டுமானம் எல்லாம் உடைச்செல்லாம் முன்னுக்கு போட்டிருக்குது. மற்ற முன்னுக்கு பார்த்தோம்னா ஒரு குடிலண்ட ஒரு உணவகம் இருக்குது பாருங்க. இதில் ஒரு பெரிய ஒரு பிரதேசம். அந்த கொட்டிலெல்லாம் போட்டு தான் குடில் தான் போட்டு வச்சுக்கணும் போல. அப்படி நாங்கள் போனோம்னா சங்கான டவுனுக்கு வந்துட்டோம். இதில் வந்து தேவாலய வீதி இருக்குது இதில். அது வந்து நாங்கள் நேராக சங்கான டவுனுக்கு. இதில் வந்து இந்த புகை பரிசோதனை செய்கிற இடம் ஒன்று பாருங்க. அவசரம் கொண்டு போகுது. இங்காலேயும் இந்த கட்டணங்கள் இடிச்சு கட்டுப்படுது. உங்களுக்கு ராட்சிகள் மற்றும் இந்த பூமண்டு விற்கிற இடம், நிறைய பூமண்டு விற்கிற இடம் காட்டிட்டோம். அதை வந்து அஞ்சல் அலுவலகம் சங்கானை. இந்த கராச்சிகள் பைக் கராச்சிகள் இருக்குது. இதில் ஒரு கட்டடம் ஒன்று கட்டுப்படுது. நாங்கள் இப்போ வந்து பாகையை பின்னேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ எடுக்கிற நேரம் 2:42. மலை மப்பால் அப்படி இருக்குது. இதில் பார்த்தோம்னா இது மெல்லான் சந்தி என்று சொல்கிறாங்க. இதில் பார்த்தோம்னா எல்பி ஃபினான்ஸ் இருக்குது. அங்கே இலங்கை வங்கி இருக்குது பாருங்க. இது வந்து இப்போ சங்கானைக்கு இருக்கிற இடம் காட்டுறேன். இப்போ கராஜ் இருக்குது. மற்ற இங்கே இதில் வந்து இந்த வண்டில் கடை ஒன்று இருக்குது. மற்ற ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த செலோன் வங்கி இருக்குது. மற்ற சம்பத் வங்கி, இப்படி வங்கிகளையும் காட்டுறேன் பாருங்க. மற்ற இதில் சிங்கர், மற்ற இதில் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் SLIC, மற்ற பீப்புள்ஸ் பேங்க், மற்ற ஆசிரிய லெபரேட்டரி இருக்குது. இதில் இந்த நிறைய மொபைல் ஷாப்புகள், ஹலோ காஃபின்னு இருக்குது. இது வந்து நிறைய இதுகள் வந்து வந்து கொண்டே இருக்குது. பேங்குகளும் வந்து சங்கானைக்கு சகல பேங்குகளும் இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த ஆசை பிள்ளை அண்ட் சான்போ நகையாகம் இருக்குது. இது வந்து சங்கானை சந்தை தொகுதி. முன்னுக்கு வந்து கடைகள் இருக்குது, நிறைய கடைகள், நகை கடைகள், ஃபேன்சி கடைகள், அப்படி வந்து நிறைய கடைகள் இருக்குது. உள்ள வந்து சந்தை இருக்குது. இப்படி முன்னுக்கு பார்த்தோம்னா இது சங்கானை பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இதில் அம்மாச்சி உள்ள வந்து பிரேஸ் எல்லாம் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தோம்னா இதில் லீலா பேக் ஹவுஸ் இருக்குது. 82 பஸ் ஒன்று போகுது. அப்புறம் வந்து இதில் வந்து நிறைய கடைகள் போகும். உடுப்பு கடைகள், பேக்கரிகள், ரெண்டு கடையும் வந்து கடைகள் வந்து நிறைய போய் கொண்டிருக்கும். இல்லை பஜாஜ் இருக்குது, பாக்கியரத்னம் மோட்டார்ஸ் இல்லை, ஹார்ட்வேர் பஜாஜ். இந்த முன்னுக்கும் பார்த்தோம்னா நிறைய கடைகள், உடுப்பு கடைகள் அப்படின்னு நிறைய கடைகள் போய் கொண்டே இருக்குது. இந்த உணவகம் இருக்குது பாருங்களேன். இப்படி வந்து இங்கே வந்து சிங்ககிரி இருக்குது. அடுத்த ஒரு பேங்க் தொகுதி வருது பாருங்க. இதில் NSB இருக்குது. அடுத்து வந்து இன்டர்நேஷ்னல் பேங்க், கொமர்ஷியல் பேங்க் வந்து 3 பேங்க் இருக்குது. அடுத்து LOLC finance இருக்குது, LG அவான்ஸ் இருக்குது பாருங்க. இது வந்து நகை அடைபிடிக்கிற இடமா. அதோட வந்து நிறைய கடைகள் வந்து இருக்குது. இந்த இதில் ரவி மோட்டர்ஸ் கராஜ் ஒரு ஃபேமஸ் இருக்குது சங்கானைக்கு. அடுத்த பார்த்தோமென்றால் நாங்கள் இதில் வந்து சங்கானை தமிழ் ரோஸ் கடையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சங்கானை பைக்கு நிற்கிது, ஆள் உள்ள நிற்பார் நிற்கிறேன். தமிழ் ரோஸ் கடை. இப்படியே போனோமென்றால் நாங்கள் டேஞ்சரான இடம்.
டேஞ்சர் வளைவு.
இதில் ஒரு ஆக்சிடென்ட் நாளும் தூக்கி எறிஞ்சிருந்தது. அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்தது. நாங்கள் சங்கானையை தாண்டி எங்கே போகிறோம் என்றால் சித்தங்கேணியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். டச் சர்ச் இருக்கு பாருங்க.
இது ஜூனியர் இது என்னது? இது கோஆபரேட்டிவ் என்ன கர்மா கூட்டுறவு சங்கம், ஏபிஎஸ் மல்டி ஷாப் வந்து. அண்ட் இதில் வந்து பெயிண்ட் கடை இருக்குது பாருங்க, ஏசியன் பெயிண்ட். இதுலேயும் வந்து ஒரு கடை தொகுதி இது லைனுக்கு இருக்குது பாருங்க. இப்படி வந்து அந்த காலத்து நிரஞ்சனாசனே பழைய காலத்து தியேட்டர்.
அந்த காலத்து தியேட்டர்
இல்லை படம் பார்த்தாக்கெல்லாம் கொமெண்ட் போட்டு கொள்ளுங்க. என்னையும் போட்டு ஒரு அந்த
போடுறாங்க.
பாருங்க ஸ்டார் டிக்கல்ஸ், அந்த மூக்கு கண்ணாடி கடை, இது வந்து நிறைய கடைகள் வந்துட்டு இப்போ நாங்கள் காணொலியை முடிக்கிற இடம் வந்து வந்துட்டு சித்தங்கேணி சந்தியில் நாங்கள் காணொலி நிறைவு செய்து கொள்றோம்னு சொல்லினான். இப்போ நாங்கள் சித்தங்கேணி சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே நீ மழை சீசன் தொடங்க எல்லாம் வெள்ளம் பாஞ்சோடும், எல்லாம் நெல் தெரியுது. இனி கொஞ்ச நாள்ல வந்து அப்படியே மூடிடும். பெரிய வெள்ளங்கள் இருக்கு பாருங்க. இது முடிய வந்து மூடுபட்டுரும். அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம் வந்து பாஞ்சோடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஒரு கராஜ் மாதிரி ஒன்று இருந்தது இருக்குது, இப்போ வந்து இருக்காங்க. முன்னுக்கு ஒரு கட்டம் வந்து அதுக்கு பின்னுக்கு போடணும். நிறைய கடைகள் எல்லாமே வருது. நாங்கள் கொஞ்சம் தூரம் போக வந்து சித்தங்கேணி சந்தை வந்துடும். இதுலேயும் வந்து ஒரு கராஜ் வருது. இதில் கொஞ்சம் கராஜுகள் வந்து அடிக்கடி வரும் சங்கானேக. இந்த கராஜில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே சர்வீஸ் ஸ்டேஷன்கள், கராஜுகள், அதே மாதிரி கராஜெல்லாம் கூடவா இருக்கும். மற்ற இதில் வந்து இந்த லேண்ட் மாஸ்டர்கள், மற்ற மோட்டர்கள் திருத்துற ஒரு இடமும் இருக்குது. இதில் இந்த வெக்டர்கள் அதுகள் எல்லாம் திருத்துற இதில் அந்த எலக்ட்ரிக் வேலை பார்க்குற இடமும் இருக்குது. இதில் ஒரு கடை ஒன்று உணவகம் ஒன்று இருக்குது பாருங்க, புதுசாக அந்த திறந்துக்கணும். அப்படியே ராமனான்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று சித்தங்கேணியில் இருக்குது பாருங்க. கல்பொருள் அங்காடி அந்த இதில் ஒன்று இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னா ஸ்டூடியோ ஒன்று இருக்குது. அதை விட வந்து தினேஷ் பதிப்பகம் சித்தங்கேணியில் இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னா சித்தங்கேணி பிள்ளையார் ஆலயம், அதை விட தினேஷ் பதிப்பகம். அங்கே இப்போ சிட்டி போகுது, 82 சிடிவி போய் கொண்டிருக்குது. அடுத்து வந்து இது சித்தங்கேணி சந்தியாக இருக்கும் பாருங்க. சித்தங்கேணி சந்தி. இப்படி நாங்கள் திரும்பி நம்ம எங்களை மாவடி பக்கம் போகலாம். இதில் அந்த பிள்ளையார் சிந்தி கொண்டு இருக்கு பாருங்க. ஓகே, இதோட நான் இந்த காணொலியை நிறைவு சொல்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.